ती नैवेद्य तुम्ही खाणे, तद्रस मला पाजणे. काकी मी तुमचे तान्हे, पयावरी हक्क माझा.
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ குருமாதா, பக்தி நைவேத்தியத்தை நீரே உண்டுவிட்டு அதனது சாரமான ரசத்தை எனக்கு கொடுப்பீராக. ஏனெனில் உமது பச்சிலம் குழந்தையான எனக்கு தாய்ப்பாலில் உரிமை உண்டு அல்லவா என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் கேட்கின்றார். இந்த ஓவியில் சத்குருவின் வாஞ்சையான மாத்ருபாவத்தை தன் புலமையால் தாஸ்கனு மகராஜ் வார்த்தைகளில் வடிக்கிறார். எனது பக்தி என்ற நைவேத்தியத்தை நீரே உண்டுவிட்டு அதன் சாரமான ரசத்தை எனக்கு கொடுப்பீராக என்கிறார். இதன் மெய்யான பொருள் மிக ஆழமானது. எனது பக்தி என்பது எப்படியும் இருக்கக்கூடும். தூயதாகவோ தூய்மை அற்றதாகவோ தரமானதாகவோ அல்லது வேறு விதமாகவோ இருக்கக்கூடும். ஆனால் அதை ஏற்று குரு நமக்கு அளிப்பதோ நன்மை மட்டுமே அளிக்கக்கூடியதாகும். இதையே தாஸ்கனு மகராஜ் தாய் சேய் உறவாக மிக அற்புதமாக விவரித்துள்ளார். ஒரு தாய் எப்படிப்பட்ட உணவையும் உட்கொள்ள நேரிடும். அது ருசியுள்ளதோ ருசியற்றதோ, பத்திய உணவோ சத்துள்ள உணவோ, எப்படி இருப்பினும் உட்கொண்டு குழந்தைக்கு நன்மையை மட்டுமே அளிக்கக்கூடிய தாய்ப்பாலாக மாற்றித் தருகிறாள். அதை பெறுவதற்கான உரிமை தனக்கு உண்டு என்று சாய் அன்னையிடம் இந்த ஓவியில் உரிமை குரல் எழுப்புகிறார் தாஸ்கனு மகராஜ். ஜெய் சாய்ராம்.